நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நடக்கிற எல்லா போர்களையும் நான் தான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. உக்ரைன் Russia போராகட்டும், இந்தியா பாகிஸ்தான் போராகட்டும், காசா இஸ்ரேல் எல்லாத்துக்குமே நான் தான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம எனக்கு நோபல் பிரைஸ் தரணும் அப்படின்றத வேற அவர் ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்த்திருந்தாரு. இனிமே அவருக்கு கிடைக்கல. ஸோ அந்த அடிப்படையில் Russia பிரசிடென்ட் புத்தினை வந்துட்டு மீட் பண்ண போறதா ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ ட்ரம்ப் புத்தின் சந்திப்பு ஏன் தள்ளி போச்சு அப்படின்னு பார்க்கலாம். கடந்த வாரம் ட்ரம்ப் வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் கூட ஹங்கேரியில, ஹங்கேரியிலுடைய கேபிட்டலான புத்தாபெஸ்ட்ல வந்துட்டு ஒரு மீட்டிங்கை வந்து வைக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா இப்போ அது ஹோல்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நேத்து, அதாவது செவ்வாய்க்கிழமை ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு ஒரு வேஸ்டட் மீட்டிங் வேண்டாம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல. ஒரு வேஸ்ட் ஆஃப் டைமும் வேண்டாம் எனக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு ரொம்ப பாட்டமா வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த முடிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரம்ப்போட வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ என்ன சொல்றாரு அப்படின்னா, ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கூட திங்கட்கிழமை வந்து பேசினாராமா. அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் இந்த டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் Russia வும் அவசரப்படலை. அதாவது Russia வில இருந்து என்ன ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னா, ரஷ்ய செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த சந்திப்பு வந்து ஒரு சீரியஸ் ப்ரிப்பரேஷனுக்கு நாங்க வந்து ரெடி ஆகுறோம், ஸோ அதனால இதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு. சரி, அப்போ போரை வந்து முடிக்க ட்ரம்ப் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடா பிளான் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அது வந்து ஒரு ஸ்டாப் அண்ட் கோவா வந்து மாறி இருக்கு, கொஞ்சம் நிறுத்தி போலாம் அப்படின்ற மாதிரி மாறி இருக்குன்னு சொல்லப்படுது. இதுல ஐரோப்பிய தலைவர்களுடைய எதிர்ப்பு மற்றும் ஜெலன்ஸ்கியினோட நிர்பந்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த செய்தியை வந்து, அதாவது இந்த சந்திப்பு தள்ளி போடப்பட்டது அப்படின்ற ஒரு இது வந்ததுக்கு அப்புறம் ஐரோப்பிய தலைவருக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, அவங்க புத்தின் மீது ரொம்ப வந்து டென்ஷனா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. யூரோப்பியன் லீடர்ஸ், அதாவது பிரிட்டிஷ் பிரதமர் ஆகட்டும், பிரெஞ்சு பிரதமர் ஆகட்டும், ஜெர்மன் அதிபர் ஆகட்டும், எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமாதானத்துக்காக உக்ரைன் வந்து தன்னோட இடத்த Russia வுக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப திட்டவட்டமா பேசியிருக்காங்க. ஆனா ட்ரம்ப் சமீபத்துல அப்படி ஒரு சஜஷனை வந்து கொடுத்திருந்தாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஃப்ரோசன் ரஷ்யனுடைய அசட்ஸ், அதாவது Russia வுடைய சொத்துக்களை முடக்கப்பட்ட இந்த Russia வோட சொத்துக்களை எல்லாத்தையுமே எடுத்து பல பில்லியன் டாலரை எடுத்து உக்ரைனோட போர் முயற்சிகளுக்கு ஃபண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஐரோப்பிய யூனியன் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே பழைய வீடியோல சொல்லியிருந்தோம். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணார் அப்படின்னா, அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு லாங் ரேஞ்ச் டொமகாக் மிசைல், நம்ம டொமகாக் பத்தினா ஃபுல் வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தோம். இந்த மிசைலை வாங்குறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்காரு. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பிரஷர் கொடுத்தா மட்டும்தான் பீஸ் வந்து வரும் அப்படின்னு அவரு சொல்றாப்ல. டொமகாக் ஏவுகணைகள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே தான் Putin ட்ரம்ப் கிட்ட வந்துட்டு கால் பண்ணாரு. ஆனா இப்போ பிரஷர் வந்து புத்தினுக்கு கம்மியா இருக்கு, Russia வந்து பேச்சுவார்த்தையை போஸ்ட்போன் பண்றாங்க, அதனால எங்களுக்கு டொமகாக் ஏவுகணையை கொடுங்க, நாங்க லாங் ரேஞ்ச் தாக்குதலை நடத்தும் போது கண்டிப்பா Russia வழிக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி ஜெலன்ஸ்கியும் வந்து தெரிவிச்சிருக்காப்ல. ட்ரம்ப்பினுடைய தடுமாற்றம் மற்றும் நிலைப்பாடுகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். ட்ரம்ப் வந்துட்டு ஒரு ஒரு நேரங்களில் ஒரு ஒரு மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டே உட்காந்துருக்காரு. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் இந்த விஷயத்துல என்ன மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்ப்போம். இந்த போர் வந்து விஷயத்துல ட்ரம்ப் வந்து என்ன, அதாவது மல்டிபிள் ஸ்டாண்ட் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. இந்த ட்ரம்ப்போட ஸ்டாண்டை நம்ம பார்க்கும்போது முதல்ல அவர் வந்து முந்தைய மாதம் என்ன பண்ணாருன்னா ஒரு பெசிமிஸ்டிக்கான பதில்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு நெகட்டிவான பதில் அது சொல்லியிருந்தாரு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா உக்ரைன் வந்து நிலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கடந்த மாதம் என்ன சொல்லியிருந்தாருன்னா ஒரு ஆப்டிமிஸ்டிக், அதாவது பாசிட்டிவா ஒரு வந்து பதில் கொடுத்திருந்தாரு. உக்ரைன் வந்து இழந்த எல்லா நிலத்தையும் மீட்டெடுக்க முடியும். அதாவது இது எல்லாமே பாசிட்டிவ் பெசிமிஸ்ட்னு சொல்றது எல்லாமே வந்து உக்ரைன் சம்பந்தமா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ அதாவது கடந்த வாரம் ஒரு புது ஸ்டாண்ட் எடுத்தார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உக்ரைன் மற்றும் Russia இப்போ எந்த இடத்துல வேணா இருக்காங்களோ அங்கேயே சண்டையை நிறுத்திக்கணும். அதாவது பார்டர், அதாவது இப்போ வரைக்கும் எங்க சண்டை நடக்குதோ அதே இடத்த பார்டரா ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு பேச்சுவார்த்தைக்கு வாங்க, சண்டையை இதோட நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்றாரு சண்டே அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கிழக்கே உள்ள டோன்பாஸ் பகுதியை பிரிச்சு அதோட பெரும்பாலான Russia கிட்ட இருக்கக்கூடிய, அதாவது Russia இது வரைக்கும் எந்தெந்த பகுதியெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த பகுதியெல்லாம் Russia கிட்ட இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இதுல என்ன தெரியுதுன்னா ட்ரம்ப் ஒரு நிலைப்பாடாவே இல்லை, எந்த ஒரு விஷயத்திலுமே வந்துட்டு அவர் ஒரு சரியான முடிவுகளை எடுக்கிறது இல்லை அப்படின்றதான் பார்க்கப்படுது. இதே தான் வந்து இஸ்ரேல் காசா வாரிலும் நடந்துச்சு. இஸ்ரேல் காசா வார் பீஸ் டீலுக்கு வந்த பிறகும் திரும்பவும் ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்றது தான் குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. சரி, இந்த டான்பாஸ் பகுதியோட பெரும் பகுதியை வந்து Russia வுக்கு கொடுக்கணும்னு அவர் சொல்றது உக்ரைனை வந்து அக்செப்ட் பண்ண முடியாத விஷயமா இங்க பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா Russia இப்போ உக்ரைனோடைய அஞ்சுல ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃப்ரோசன் கான்ஃபிளிக்ட் வந்துட்டு அதாவது Russia வுக்கு ஒரு புதிய தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படும் இடமா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா உக்ரைனோட இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் Russia பிடிச்சி வச்சிருக்கோ அந்த இடத்துல இருந்து அகைன் அவங்க ஃபார்வர்ட் பேஸுக்கு வந்து சண்டை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி உக்ரைன் சைட்லயும் ஐரோப்பிய சைட்லயும் வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, விரைவில் நடக்க போவது என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது இன்னைக்கு புதன்கிழமை ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா நேட்டோவோட பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே வந்து கூட வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேட்டோ தான் உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களை கொடுக்க கோஆர்டினேட் பண்ற ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கு. அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை என்ன பண்றாங்க அப்படின்னா Russia மீது புதிய எக்கனாமிக் சாங்ஷன் பத்தி பேசுறதுக்காக இயூ சப்மிட் வந்து பிரசல்ஸ்ல வந்து நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் வந்து Russia மேல எக்கனாமிக் சாங்ஷன் போட போறாங்க. ஆல்ரெடி ஏகப்பட்டது இருக்கு, இதுக்கப்புறம் என்ன போட போறாங்கன்னு தெரியல. ஸோ அது வந்து நாளைக்கு நமக்கு தெரிய வரும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு பார்த்தா உக்ரைனுக்கு ஆதரவான இந்த முப்பத்தஞ்சு நாடுகளுடைய கொலேஷன் மீட்டிங் வந்து லண்டன்ல நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. Russia வுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமாதானத்துக்காக பேச்சுவார்த்தைக்கு வராது அப்படின்றது வந்து திட்டவட்டமா தெரியுது. சீஸ்ஃபயரையும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்துட்டு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்றத ரஷ்யா வெளியுறவுத்துறை அமைச்சருமே வந்து சொல்லியிருக்காருன்றது இங்கே சுட்டி காட்டப்படுது. புத்தின் ஏன் சமாதானத்துக்கு வரல அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது Russia இப்போதைக்கு பீஸ் டீலுக்கு வர தயங்குறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தின் வந்து மேக்சிமலிஸ்டிக் அப்ஜெக்டிவ்ஸ் நிறைவேறலன்னு நம்புறாரு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் என்னென்னலாம் அவருடைய இந்த வார்ல அப்ஜெக்டிவ் நினைச்சிட்டு இருக்காரோ அது இன்னும் முடியல அப்படின்னு நினைக்கிறாரு. Russia இந்த நீண்ட கால போர்ல உக்ரைனை விட நாங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்கோம், ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு ஒரு கான்பிடண்டா இருக்கிறதா வந்து இதுல இருந்து தெரியுது. அதனாலதான் இப்போதைக்கு இந்த கன்செஷன் கொடுக்க அவர் வந்து தேவையில்லை, இந்த நேரங்கள்ல எந்த ஒரு விஷயங்களுக்கும் அடிபணிய தேவையில்லை அப்படின்ற மாதிரி புத்தின் வந்து நம்புறாரு. புத்தின் மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல நேட்டோ வந்துட்டு பாத்தீங்கன்னா தவிர்க்கணும் அப்படின்னு அவர் பாக்குறாரு. உக்ரைன் வந்து நேட்டோ கூட்டு படையில வந்து சேர்றது புத்தினுக்கு பெரிய த்ரெட் அப்படின்னு பார்க்கப்படுது. உக்ரைன் வந்து நான் அலைன்டா இருக்கணும் அப்படின்றதும் அவர் வந்து பார்க்கறாரு. மேலும் அது நான் நியூக்ளியர் நாடா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நேட்டோ படைகளை வந்து கிழக்கு பக்கம் வரக்கூடாதுன்றது அவர் உறுதியா இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமித்த நிலங்களை வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதின் பதினாலுல ஆக்கிரமிச்ச கிரிமியா, கிரிமியா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் Russia வந்து உக்ரைனோட பகுதியை வந்து பிடிச்சாங்க. அப்ப சண்டைலாம் போடல, அப்படியே ஒரு படைகள் போனாங்க, அந்த ஏரியாவை அப்படியே ஆக்குபை பண்ணிட்டாங்க. உக்ரைன் அப்ப எடுத்து சண்டை போடல. அது உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல Russia இணைச்ச டான்ஸ்டக், அப்புறம் லுத்தான்ஸ்க், அப்புறம் கர்சானு, ஜப்போர்ஷியா, இது எல்லாமே அந்த டான்பாஸ் ரீஜியனை சேர்ந்தவங்க. இந்த ரீதியா அந்த நாலு ஏரியாவையும் பார்த்தீங்கன்னாக்கா சர்வதேச நாடுகள் வந்து அபிஷியலா ரஷ்யாவினுடைய இடம் அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கணும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்து என்ன பார்க்கறாருன்னா அதிகார மாற்றத்தை அவர் வந்து விரும்புறாரு. Putin வந்து உக்ரைன் அரசாங்கத்துக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா அது ஒரு நியூ நாசிஸ் அப்படின்னு சொல்றாரு. நாசினா உங்களுக்கு தெரியும், ஜெர்மன்ல இருந்த ஹிட்லரோட ஆட்சி தான் வந்து நாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உக்ரைனுமே உக்ரைன்ல இருக்கிற ஜெலன்ஸ்கியுமே அது மாதிரி ஒரு ஆட்சியை தான் அவர் நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி Russia வந்து சொல்லுது. அந்த நாட்டை டீமிலிட்டரைஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொள்கையாவே இருக்கு. அதாவது அங்க ஒரு மிலிட்டரி ஆர்கனைசேஷன் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி Russia வந்து சொல்லுது. இதோட ஹிடன் அஜெண்டா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Russia வுக்கு சாதகமான ஒரு அரசாங்கத்தை அங்க கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் அவரு யூரோப்புக்கு சாதகமா செயல்படக்கூடிய ஒரு தலைவராக தான் அங்க எல்லாருமே பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க அது வந்து யூரோப்ல சேர்றதுக்கும் நேட்டோல சேர்றதுக்குமே அவர் வந்து விருப்பப்பட்டாரு. அதனாலதான் இந்த போரே உருவாச்சுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம வரலாற்று பெருமை, அதாவது இந்த போரை வந்து அவர் Russia வினுடைய கிரேட் பவர் ஸ்டேட்டஸை மீண்டும் கொண்டு வர ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்ட்ரகிளா வந்து பாக்குறாரு. Russia வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு, ஒரு காலத்துல யூஎஸ்எஸ்ஆர் இருக்கும்போது மிகப்பெரிய வல்லரசு. உக்ரைனுமே அதுல இருந்து பிரிஞ்ச ஒரு நாடு தான். ஆனா அது வந்து Russia வோட பார்டர்ல இருக்கு. Russia வுடைய பார்டர்ல யூரோப்பியன் யூனியனோ அல்லது நேட்டோ வர்றதை Putin விரும்பல. அதனால முழுக்க முழுக்க யுக்ரைனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நான் நேட்டோ அலையாவும் யூரோப்பியன் யூனியன்ல சேராத நாடாகவும் நான் நியூக்ளியர் நாடாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் புத்தினோட மிகப்பெரிய கொள்கையாவே இருக்கு. இந்த கான்ஃபிளிக்ட்ல இரு தரப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெண்டு சைடும் சேர்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, பல லட்சம் சோல்ஜர்ஸ் வந்து காயம்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஆக்கிரமிப்பு உள்ள நிலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வாரில் பொறுத்த வரைக்கும் Russia வுக்கு வெற்றி நிச்சயம்ன்றது உண்மைதான், எவ்வளவு நாள் போகும் அப்படின்னு தெரிய வருது. ஆனா இப்போ வரைக்கும் உக்ரைன் நிலப்பரப்புல சுமார் இருபது பர்சன்ட் வந்து Russia வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Russia எடுத்துக்கிட்ட அந்த கிரைமியாவும் அடங்கும். அது மட்டும் இல்லாம கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பெரிய நிலப்பகுதியான அந்த டான்பாஸ் ஏரியாவும் வந்து Russia வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் இங்க சொல்லணும். உக்ரைன் ஆக்கிரமித்த ரஷ்யா நிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்ரைன் படைகள் வந்து Russia க்குள்ள போய் பப்பா சில சில சண்டைகள்ல தான் பண்ணுவாங்களே தவிர அவங்களால எந்த ஒரு இடத்தையுமே Russia வில் பர்மனண்டா ஆக்குபை பண்ண முடியல அப்படின்றதான் இங்க நம்ம பாக்குறோம். ஸோ Russia ஏன் உக்ரைனை தாக்குச்சு அப்படின்னும் போது நமக்கு நல்லாவே தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் ஃபுல் ஸ்கேல் இன்வேஷனே நடந்துச்சு. Putin இதை வந்து ஒரு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் அப்படின்னு வந்து சொன்னாரு. நேட்டோ வந்து விரிவாக்க பயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேட்டோல சேரக்கூடாது, உக்ரைன் நேட்டோல சேர்றது வந்து ட்ரை பண்ணா கூட அது வந்து Russia வுக்கு ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டா வந்துட்டு Putin கருதினாரு. அடுத்தது உக்ரைனுடைய சுதந்திரத்தை மறுத்தல் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னா உக்ரைன்றது அவரு எப்பவுமே Putin சொல்லுது என்ன சொல்லுவாருன்னா, உக்ரைன் என்பது முழுமையான ஒரு Russia வால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு தான். எப்படி பெலாரஸோ அந்த மாதிரியான ஒரு நாடு தான், அது முழுக்க முழுக்க Russia வுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து Putin வந்து யோசிக்கிறாரு தவிர Russia வுக்கு ஆப்போனண்டா இருக்கக்கூடிய வெஸ்டர்ங்களோட சேர்ந்து எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்றது தான் புத்தினோட வாதமும் இங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சண்டை நடந்த டோன்ஸ்டக் அப்புறம் லுத்தான்ஸ் கிளர்ச்சியாளருக்கு ஆதரவா வந்து பாத்தீங்கன்னா செயல்படுது அப்படின்றதும் வந்து Russia வெளியுறவுத்துறை வந்து சொல்லியிருக்கு. உக்ரைன் அரசு பல இனப்படுகொலைகளிலும் வந்து செஞ்சதாகவும் வந்து பாத்தீங்கன்னா Russia வந்து குற்றம் சாட்டுது. நியூ நாசிஸ் அப்படின்னு சொல்லி இவங்களை முத்திரையும் குத்திருக்கு. ஸோ இந்த விஷயத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, Russia உக்ரைன் வார் ஒரு முடிவுக்கு வர்றது எப்போ வரும் அப்படின்னா, மேக்சிமம் பிளேஸ், அதாவது உக்ரைனுடைய மேக்சிமம் பகுதியை Russia கண்டிப்பா பிடிச்சா மட்டும்தான் இது வரும். ரெண்டாவது, மீதி உள்ள ஏரியா வந்து உக்ரைன் கையில இருக்கணும் அப்படின்னா ஜெலன்ஸ்கி முதல்ல அங்க பதவியில் இருக்கக்கூடாது. அது முழுக்க முழுக்க வந்து அவர் யூரோப்பியனுக்கும் வெஸ்ட் கண்ட்ரிகளுக்கும் மட்டுமே வந்து சப்போர்ட் பண்ற ஒரு தலைவராக இருக்கிறதுனால Russia வுக்கு அது அறவே பிடிக்கல. அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயமா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன்லயோ நேட்டோலயோ அல்லது நியூக்ளியரை கியூர் பண்றதோ உக்ரைன்ல வந்து இருக்கக்கூடாதுன்றது Russia வோட வாதம். ஸோ Russia வை எதிர்த்துக்கிட்டு உக்ரைனால அங்க வாழ முடியாதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த நாடு வந்து Russia விலேருந்து பிரிஞ்ச நாடு, நான் நியூக்ளியர் இல்லாத நாடு. அதனால Russia வந்துட்டு ஒரு பெரிய சக்தியாக தான் அவங்க பார்க்கணும். அதை எதிர்த்து அவங்களால போரிடவும் முடியாது. அதனால Ukraine Russia war peace deal முடியணும்னா இது Putin கையில இருக்கோ இல்லையோ, ஜெலன்ஸ்கி கையில தான் இருக்கு. கண்டிப்பா அவர் உக்ரைனுடைய இடங்களை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்பதான் இந்த வார் முடிவுக்கு வரும்ன்றது தான் எதிர்பார்க்கப்படுது. ட்ரம்ப் ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. ஒரு ஒரு முறையும் அவருடைய ஸ்டாண்டு மாறிக்கிட்டே இருக்கு. அவங்க கொடுக்க போறான்றாரு, கொடுக்க மாட்டான்றாரு, மீட் பண்ண போறான்றாரு, மீட் பண்ண மாட்டான்றாரு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அவருக்கு நோபலுக்கான பீஸ் டீல் கிடைக்காதுன்றது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் ஏன் ட்ரம்ப் வந்து இந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணாருன்றதை நான் சொல்லியிருக்கேன். அது போக உக்ரைன் வாரோட ஒரு சின்ன பேக் த்ரூ வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.